ஹலோ மக்களே, welcome to R J Tamil audio novels. நான் தான் உங்கள் ஆர்ஜே. என்னுடைய கதைகளை கேட்டு மகிழ என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். கதையின் பெயர் அவனதிகாரம், அத்தியாயம் நூத்தி ஒன்று. வேலுச்சாமியும் மரகதமும் இப்படி ஒரு சூழ்நிலையில் நிற்போம் என்று கனவில் கூட நினைத்தது கிடையாது. குடும்பம் ஒன்று சேர வேண்டும் என்று நினைத்தார்களே தவிர இப்படி உண்மையை அனைவரின் முன்பும் கூறி மீராவை அவர்களிடம் இருந்து பிரிக்க வேண்டும் என்று அவர்கள் ஒரு பொழுதும் எண்ணியது கிடையாது. அபிமன்யுவின் செயல் அவர்களுக்கே பெரும் அதிர்ச்சியாக இருக்கும் பொழுது கிருஷ்ணமூர்த்திக்கும் வள்ளியம்மைக்கும் எப்படி இருக்கும் என்பதை சொல்ல தேவையில்லை. விசாலாட்சி, அட கடவுளே, என்ன குடும்பம் இது? இத்தனை வருஷமா நீங்க பெத்த பொண்ணுன்னு சொல்லி எங்களை எப்படியெல்லாம் ஏமாத்தி இருக்கீங்க. கடைசியில் யாரோ பெத்த பொண்ணை உங்க பொண்ணு மாதிரி நடிச்சு எங்களை ஏமாத்தி என் அண்ணன் தலையில் கட்டி வச்சிருக்கீங்க என்று ஆக்ரோஷமாக பேசியவர் மகேந்திரனிடம், அண்ணா என்ன நீங்க பாட்டுக்கு அமைதியா நிக்கிறீங்க? இங்க என்ன நடக்குதுன்னு பாத்தீங்களா? உங்க மாமியாரும் மாமனாரும், சேச்ச இவங்கள போய் உங்க மாமியார் மாமனார் என்று சொல்லிட்டேனே, இவங்க ரெண்டு பேரும் தான் மீராவுடைய அப்பா அம்மாவே கிடையாதே என்று வள்ளியம்மையை பார்த்து நக்கலாக கூறினார். மகேந்திரன், போதும் விசாலம், கொஞ்சம் நேரம் அமைதியா இரு. விசாலாட்சி வேண்டும் என்றே, என்னண்ணா சொல்றீங்க? அமைதியா இருக்கணுமா? இங்க எவ்வளவு பெரிய விஷயம் நடக்குது, நீங்க பாட்டுக்கு என்ன அமைதியா இருன்னு சொல்றீங்க. உங்க பொண்டாட்டிக்கும் தான் உண்மை தெரியுமாமே, அவங்க ஏன் இவ்வளவு நாளா நம்ம கிட்ட உண்மையை சொல்லாமல் மறைச்சிருக்காங்க? என்ன விடுங்கண்ணா, கட்டின புருஷன் உங்ககிட்டயாவது உண்மையை சொல்லியிருக்கணும்ல. அப்படி என்ன தாலி கட்டின புருஷன்கிட்ட கூட உண்மையை சொல்ல முடியாமல் மறைக்கிற அளவுக்கு இவங்களுக்கு சூழ்நிலை வந்துருச்சு என்று மகேந்திரனை ஏற்றி விடும்படி மீராவை பார்த்து கொண்டே கூறினார். மீரா எதற்கும் பதிலளிக்காமல் நின்றிருந்தார். மகேந்திரன் மீராவை பார்த்து கொண்டே, எனக்கு தெரியும் மீராவை பத்தி, எங்களுக்குள்ள இதுவரைக்கும் எந்த ஒரு ஒளிவு மறைவும் கிடையாது. ஆனா மீராவே எனக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாது என்று மறைச்சிருக்கான்னா கண்டிப்பா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். மகேந்திரனின் வார்த்தையில் மீராவுக்கு கண்கள் குளம் கட்டிவிட்டது. இவர்கள் இருவரின் புரிதலையும் ஒருவர் மேல் ஒருவர் வைத்திருக்கும் அன்பையும் இதன் மூலம் அறிந்த அனைவருக்குமே மிகவும் நெகிழ்ச்சியாக இருந்தது. ஆனாலும் மீராவின் அமைதி கிருஷ்ணமூர்த்தியையும் வள்ளியம்மையையும் கொல்லாமல் கொன்றது. மீரா வள்ளியம்மையை நோக்கி சென்றவர், என்னம்மா இவ்வளவு விஷயம் நடக்குது, நீங்க ஒரு வார்த்தை கூட பேசாமல் அமைதியா நிக்கிறீங்களே, உண்மை எனக்கு தெரிஞ்சதும் நான் வேண்டாம்னு நினைக்கிறீங்களா? வள்ளியம்மை பதட்டமாக, ஐயோ ஏம்மா இப்படியெல்லாம் பேசுற, நான் அப்படியெல்லாம் நினைக்கவே இல்லை. மீரா, அப்போ எல்லார் முன்னாடியும் சொல்ல வேண்டியது தானே? யாருக்கு உண்மை தெரிஞ்சாலும் மீரா கடைசி வரைக்கும் ஏன் பொண்ணுதான்னு சொல்லாமல் ஏன் அமைதியா நிக்கிறீங்க? வள்ளியம்மை பாட்டி கண்களில் கண்ணீருடன், என்ன வேற என்னம்மா பண்ண சொல்ற? அபி சொல்றது எல்லாமே உண்மைதான். அன்னைக்கு நாங்க குழந்தை இல்லாமல் நிற்கும் போது என் அக்கா அவளுடைய குழந்தையை தூக்கி என் கையில் கொடுத்தா. அந்த நன்றியை நான் சாகுற வரைக்கும் மறக்க மாட்டேன். ஆனா உங்க அப்பா பண்ண காரியத்தினால் என்னால் யார்கிட்டையும் முகம் கொடுத்து கூட பேச முடியாத அளவுக்கு ஆக்கிட்டார். நமக்கு உதவி செஞ்சவங்களுக்கு நம்மால் உதவி செய்ய முடியலனா கூட பரவாயில்ல, மனசறிஞ்சு அவங்களுக்கு துரோகம் பண்றது ரொம்ப பெரிய பாவம். உங்க அப்பா நான் எவ்வளவு சொல்லியும் கேட்காமல் அந்த பாவத்தை தான் என் அக்காவுக்கும் மாமாவுக்கும் செஞ்சிருக்கார். இந்த பாவத்தை நாங்க எங்க போய் தொலைக்க போறோமோ தெரியல என்று அழுதார். மீரா ஏன்பா இப்படி எல்லாம் பண்ணீங்க? எனக்கு உண்மை தெரிஞ்சாலும் தெரியலனாலும் நான் உங்க பொண்ணு தானே. ஒருவேளை என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? அதனால தான் இப்படி எல்லாம் செஞ்சீங்களா? கிருஷ்ணமூர்த்தி, இவங்க யாரு என்ன வேணும்னாலும் சொல்லட்டும், எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. நீ ஏன் பொண்ணுதான், அதை நான் என்னைக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். நீயே இல்லைன்னு சொன்னாலும் நான் ஒத்துக்க மாட்டேன். நீ ஏன் பொண்ணுதான் என்றார் உடைந்த குரலில். மீரா தரையில் மண்டியிட்டபடி அவரின் கையை பற்றி கொண்டு, நீங்க சொல்றது உண்மைதான்ப்பா. எந்த சூழ்நிலை வந்தாலும் நான் உங்க பொண்ணுதான். அப்புறம் ஏன் தேவையில்லாமல் இத்தனை பொய்? ஒரு குடும்பத்தையே கஷ்டப்படுத்தி இதெல்லாம் தேவையா? தெரிஞ்சோ தெரியாமலோ இவ்வளவு பெரிய தப்பு எனக்காக நடந்திருக்குன்னு தெரியும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. ஒரு பக்கம் இது எல்லாமே நீங்க எனக்காக தான் செஞ்சிருக்கீங்கன்று தெரியும் பொழுது என் மேல நீங்க எவ்வளவு பாசமா இருக்கீங்கன்னு புரியுது. ஆனா அதுக்காக ஒரு குடும்பத்தை கஷ்டப்படுத்துவதெல்லாம் ரொம்ப தப்பு. என்னை யார் வேண்டுமானாலும் பெற்றெடுத்திருக்கலாம். ஆனா எனக்கு நீங்க ரெண்டு பேரும் தான் அப்பா அம்மா. இது நான் சாகுற வரைக்கும் மாறாது. ஆனா எனக்காக நீங்க ஒன்னே ஒண்ணு பண்ணணும்பா. கிருஷ்ணமூர்த்தி கலங்கிய கண்களுடன் என்ன என்பது போல் மீராவை பார்க்க, மீரா, நீங்க செஞ்ச தப்ப உணரணும். உங்க ஒருத்தருடைய சுயநலத்துக்காக ஒரு குடும்பமே அவமானப்பட்டிருக்கு, கஷ்டப்பட்டு இருக்கு. அதுக்காக கண்டிப்பா நீங்க அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கணும். திரும்பவும் அவங்கள கஷ்டப்படுத்துற மாதிரி நீங்க எந்த ஒரு விஷயமும் செய்யக்கூடாதுப்பா. இதெல்லாம் நான் அவங்க மேல இருக்கிற பாசத்தினாலோ அன்பினாலோ செய்ய சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. என் அப்பா அம்மா மேல இருக்கிற பாசத்தினாலும் அன்பினாலும் தான் செய்ய சொல்றேன். யாரும் என் அப்பாவை பார்த்து தப்பா பேசுறதை என்னால் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. என்னுடைய அப்பா என்னைக்குமே நேர்மையானவராக தான் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். எனக்காக நீங்க இதை செய்வீங்களா? கிருஷ்ணமூர்த்தி சற்றும் யோசிக்காமல், கண்டிப்பா கண்டிப்பா நான் இவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன். எனக்கு நீ தான் முக்கியம். இதெல்லாம் எனக்கு ஒரு விஷயமே கிடையாது. கடைசி வரைக்கும் எங்களுக்கு நீ மகளா இருந்தால் போதும். நான் யாருக்கிட்ட வேணும்னாலும் மன்னிப்பு கேட்கிறேன் என்றவர் வள்ளியம்மை பாட்டியை பார்த்து, நான் மன்னிப்பு கேட்கணும்னா உன்கிட்ட தான் வள்ளி முதலில் கேட்கணும். நீ எவ்வளவோ எடுத்து சொன்ன, ஆனா நான் தான் அதையெல்லாம் கேட்கல. எனக்கு எல்லாத்தையும் விட நம்ம பொண்ணு தான் முக்கியமா தெரிஞ்சா. எங்க உண்மை அவளுக்கு தெரிஞ்சா நம்ம விட்டு போயிடுவாளோ என்ற பயத்தினால்தான் உன்கிட்ட நான் ரொம்பவே கோவமா நடந்துகிட்டேன். என்னை மன்னிச்சிரு. இத்தனை வருட வாழ்க்கையையும் கோபத்திலேயே கழித்த கிருஷ்ணமூர்த்தியின் ஒரே ஒரு மன்னிப்பு வள்ளியம்மையின் மனக்காயத்தை சரி செய்ய போதுமானதாக இருக்குமா? நிச்சயமாக இருக்காது. இருந்தாலும் தன் மகளுக்காக தானே அனைத்தும் என்று எண்ணியவர், மன்னிப்பெல்லாம் வேண்டாங்க, நம்மளுடைய பொண்ணுக்காக தானே நீங்க இவ்வளவு செஞ்சீங்க. இதனால் பாதிக்கப்பட்டது என்னுடைய அக்கா குடும்பம் தான். எனக்காவது மனவலி தான் ஏற்பட்டது. ஆனா என்னுடைய அக்கா குடும்பத்திற்கு இதனால் அவமானங்களும் வருத்தமும் தான் ஏற்பட்டு இருக்கு. நீங்க மாமா கிட்ட பேசுங்க. பழையபடி எங்க மாமாவோட ஒத்துமையா இருந்தா எனக்கு அதுவே போதும். மன்னிப்பெல்லாம் எனக்கு தேவையில்லை என்று முடித்து கொண்டார். உண்மையில் கிருஷ்ணமூர்த்திக்கு வேலுச்சாமியின் முகத்தை பார்க்கவே சங்கடமாக இருந்தது. வேலுச்சாமியை பார்க்காமல் தன் தலையை குனிந்தபடி, என்னை மன்னிச்சிரு வேலு என்றார் இறுகிய குரலில். வேலுச்சாமி, எனக்கு உன்னுடைய நிலை நல்லாவே புரிஞ்சது கிருஷ்ணா. அதனால்தான் நீ எவ்வளவு அவமானப்படுத்தினாலும் அதையெல்லாம் பொறுத்துக்கிட்டு திரும்ப திரும்ப நான் உன்னை தேடி வந்தேன். நான் திரும்ப திரும்ப உன்னுடைய உறவு வேண்டும் என்று நினைத்து வந்ததுக்கு காரணம் மீரான்னு நினைச்சுக்கிட்டியா? கண்டிப்பா மீரா கிடையாது. மீரா மேல பாசமும் ஏக்கமும் இருந்தது உண்மைதான். ஆனா நான் நம்முடைய உறவை நீடிக்கணும்னு ஆசைப்பட்டது நமக்காக மட்டும் தாண்டா. சின்ன வயசுல இருந்து நீயும் நானும் ஒன்னாதான் வளர்ந்தோம். எனக்கு நீ கூட பிறக்காத தம்பி மாதிரி. அதனால்தான் எதை பத்தியும் யோசிக்காம மீராவை நான் உன் கையில் கொடுத்தேன். எந்த சூழ்நிலையிலும் மீராவை திரும்ப உன்கிட்ட இருந்து கேட்கணும் என்ற எண்ணம் எனக்கோ மரகதத்துக்கோ வந்ததே கிடையாது. நம்ம குடும்பம் ஒத்துமையா இருக்கணும், நீயும் நானும் பழையபடி ஒன்னா இருக்கணும்னு தாண்டா நாங்க ஆசைப்பட்டோம். அதுக்காக தான் அத்தனை அவமானங்களையும் சகிச்சுக்கிட்டு திரும்ப திரும்ப நான் உன்னை தேடி வந்தேன். வாய் வார்த்தையால் நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டாம். நம்மளுடைய உறவு பழைய மாதிரி இருக்கும்னு நீ உண்மையா சொன்னாலே எனக்கு போதும்டா. சாகுறதுக்குள்ள நாம திரும்ப பழைய மாதிரி ஒன்னு சேரணும்னு நான் ஆசைப்படுறேன். எனக்கு அது நடந்துட்டா போதும் என்றார் உணர்வு பூர்வமாக. வேலுச்சாமியின் வார்த்தையில் கிருஷ்ணமூர்த்தியின் விழிகளில் இருந்து நீர் கசியத் தொடங்கியது. கிருஷ்ணமூர்த்தியின் அருகில் வந்த வேலுச்சாமி அவரின் கண்களை துடைத்தபடி, இதுவரைக்கும் நான் கம்பீரமான கிருஷ்ணாவை தான் பார்த்து பழகியிருக்கேன். இப்படி நீ அழுவதை பார்க்க எனக்கு சுத்தமா பிடிக்கல. இப்போ உனக்கு என்னடா பிரச்சனை? நாங்க இனிமே இங்க வரக்கூடாது, அவ்வளவுதானே? சரி, இனிமே நாங்க வரல, சரியா? உன் பொண்ணு பேரன் பேத்தின்னு குடும்பத்துடன் நீ சந்தோஷமா இரு. நாங்க எங்க பேத்தி சந்தோஷமா வாழறதை பார்த்துட்டோம், அதுவே எங்களுக்கு போதும் என்று நகர முற்பட அவரின் கையை பிடித்து தடுத்த கிருஷ்ணமூர்த்தி அவரை இடுப்போடு கட்டிக்கொண்டு மௌனமாக அழுதார். அவரின் தலையில் கை வைத்து வேலுச்சாமி எதுவும் பேசாமல் நிற்க இருவருக்கும் இடையே சிறிது நேர அமைதி நிலவியது. மரகதம், சரி சரி, ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சு அழுததெல்லாம் போதும். கல்யாண வீட்டில் என்ன இது அழுதுகிட்டு? நல்ல நேரம் முடியறதுக்குள்ள பொண்ணுக்கு நலங்கு வச்சு முடிக்கணும். பாருங்க, கல்யாண பொண்ணு எவ்வளவு நேரமா உட்கார்ந்துருக்கு. இதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம், வாங்க என்று கூறி நிலைமையை சீர் செய்தார். மகேந்திரன் மீராவின் தோளில் கையை போட்டவாறு எவ்ரிதிங் will be okay என்று கூறி தன் கண்களை மூடி திறந்தார். மீரா, thank you மகி என்றார் கலங்கிய கண்களுடன். என்றுமே மீராவிற்கு பெரிய பலம் என்றால் அது மகேந்திரன் தான். திருமணமான நாள் முதல் அனைத்து விஷயத்திலும் மீராவிற்கு பக்கபலமாக இருப்பவர். இவ்வளவு பெரிய விஷயத்தையும் இலகுவாக எடுத்துக்கொண்டு மீராவையும் அதை இலகுவாக கடந்து வரும்படி செய்துவிட்டார். பாவம், விசாலாட்சிக்கு தான் பெரும் வருத்தமாகி போனது. இதை பெரிதாக்கி ஏதாவது பிரச்சனை செய்யலாம் என்று எண்ணியவருக்கு பெரும் ஏமாற்றமே கிடைத்தது. பிறகு நலங்கு வைக்கும் சடங்கு கலகலப்பாக சென்றது. ஆனால் யாழினி மட்டும் அபிமன்யுவை அவ்வப்பொழுது பார்த்து முறைத்து கொண்டே இருந்தாள். தனியாக யாழினி சிக்கும் தருணத்திற்காக காத்திருந்த அபிமன்யு அவள் தங்கள் அறைக்கு செல்வதை பார்த்ததும் யாரும் அறியாத வண்ணம் அவளை பின்தொடர்ந்தவன் அறையினுள் நுழைந்ததும் யாழினியை பின்னிருந்து அணைத்தவாறு, இப்போ ஏன் முகத்தை இப்படி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க? அதான் எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆயிடுச்சுல்ல. யாழினி அவனின் கையை உதறியவாறு, எல்லாம் உங்களால் தான், உங்களால் தான் இவ்வளவு பெரிய பிரச்சனை இன்னைக்கு என்றாள் கோபமாக. அபிமன்யு, நான் என்னடி பண்ண? தாத்தா அப்படி பேசுனதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? உறவு முறைகள் என்றாலே சிக்கல்தான். அதிலும் இப்படி சிக்கலான முறையில் உறவுகள் அமைந்திருக்கும் பொழுது அதை கையாள்வது மிகவும் கடினமே. இதில் யார் முக்கியம் என்று பார்ப்பதை விட அனைவருமே முக்கியம் என்று நினைப்பதுதான் சிறந்த ஒன்றாக இருக்கும். மீராவை போல். இனி வரும் அத்தியாயங்களில் பார்ப்போம்.
இந்த கதை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.